ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி mahanadi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். விஜய் வந்து வீட்டில் உட்காந்துட்ருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா யமுனா வீட்டுக்குள்ளே வர்றாங்க. மாமா அக்கா எங்கே அப்படின்னு கேட்குறாங்க. அவள் குளிச்சிட்ருக்காளே கூப்பிடவா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை மாமா நான் இதை கொடுக்க தான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இது அப்படின்னு கேட்கும்போது, அன்றைக்கி நம்ம ஃபங்க்ஷனில் எடுத்தோம்ல, அக்காவுக்கு தாலி பிரித்து கொடுக்குற ஃபங்க்ஷனில் எல்லோரும் ஃபேமிலியாக எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாம் நான் வந்து அதை ஃபோட்டோவாக போட்டிருக்கேன். அக்கா இதெல்லாம் அனுப்பி விட்டா எனக்கு இது நல்லா இருக்குமேன்னு சொல்லிவிட்டு நான் ஃபோட்டோவை போட்டிருக்கேன் மாமா, அதான் ஒரு காப்பி அக்காவுக்கு கொடுக்கலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, அப்படியா சூப்பர் சூப்பர், ஏதாவது சாப்பிட்டு போறியா அப்படின்னு கேட்கும்போது, ஆ இல்லை மாமா எனக்கு காலேஜுக்கு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு யமுனா கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து அந்த ஃபோட்டோவை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஓப்பன் பண்ணி மேலே ஃபஸ்ட்டு ஃபோட்டோவை தான் பார்த்துருக்காங்க. அவங்களுக்கு ஒரு கால் வந்துடுது. உடனே கால் அட்டன் பண்ணிவிட்டு அப்படியே ஃபோட்டோவை வச்சுட்டு வெளியே போயிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பார்க்கும்போது ஃபோட்டோஸை காணோம். அதுக்கப்புறம் விஜய் போய் ரூம்குள்ளே கேட்குறாங்க, காவேரி டேபிளில் ஃபோட்டோஸ் இருந்துச்சு அதை நீ எடுத்தியா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் நான் தான் எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. சூப்பராக இருக்குல்ல அந்த ஃபோட்டோலாம், நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு கேட்கும்போது, நான் இன்னும் பார்க்கல, அதனால தான் இப்போ வந்தேன், கொடு அப்படின்னு கேட்கும்போது எல்லா ஃபோட்டோஸையும் காவேரி கொடுக்குறாங்க. விஜயும் ஒவ்வொரு ஃபோட்டோவாக எடுத்து பார்க்குறாரு. இங்கே பார்த்தியா நான் உன் மேலே தோளில் கையை போட்டிருக்கேனே, இந்த ஃபோட்டோ ரொம்ப க்யூட்டாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லும்போது, ஆமாங்க நானும் அந்த ஃபோட்டோவை பார்த்தேன், ரியல் பேர் மாதிரி இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அதுக்கு விஜய் வந்து முறைச்சிட்டு, ஆமாம் ஆமாம் ரியல் பேர் மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் காவேரி வந்து அதையும் மூஞ்சி எப்படி வந்துட்டு வச்சுட்டு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு விஜய் சொல்கிறாங்க, ஆமாம் நீ ரியல் பேர் மாறின்னு சொன்னில, அப்போ எனக்கு கோவம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லும்போது, அப்போ நிஜமாவே ரியல் பேர் தானா அப்படின்னு கேட்கும்போது, அப்படியும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சூப்பராக இருக்குல்ல எல்லா ஃபோட்டோஸுமே, இங்கே பாரேன் உங்கள் அம்மாவோட எடுத்த ஃபோட்டோ கூட நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, பரவாயில்ல யமுனா வந்து சூப்பரான ஆள் தான், என்ன இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் கரெக்டாக நம்மளுக்கு கழுவியும் கொண்டு வந்து கொடுத்துருக்கா பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, காப்பி போட்டு எப்படி கொடு கொடுக்க அவளுக்கு வந்துச்சு யோசனை அப்படின்னு கேட்கும்போது, அவள் சும்மா தாங்க ஃபோட்டோஸ் எல்லாம் கேட்குறான்னு நினச்சேன், அவங்க ஃபோன்லேருந்து நான் எல்லா ஃபோட்டோஸையும் அனுப்பி விட்டேன், ஆனால் அவள் வந்து காப்பி போடுறதுக்காகன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, என்ன இதில் ஒரு ஃபோட்டோவை மட்டும் காணோம் அப்படின்னு கேட்குறாருங்க. அதுக்கு காவேரி, என்ன ஒரு ஃபோட்டோவை காணோம், நீங்கள் தான் அந்த ஃபோட்டோஸையே பார்க்கலன்னு சொன்னீங்க. இல்லை யமுனா கொடுக்கும்போது நான் கவர்க்குள்ளேருந்து ஃபோட்டோவை எடுத்தேன், அதில் ஃபஸ்ட்டு ஃபோட்டோ வந்து என் ஃபோட்டோ தான் இருந்துச்சு, நான் மட்டும் தனியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ, அந்த ஃபோட்டோவை இப்போ காணோமே அப்படின்னு சொல்லும்போது, அது உங்களுக்கு பிரம்மையாக இருக்கும், அப்படி ஒரு ஃபோட்டோவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இல்லை இல்லை எனக்கு நல்லா தெரியும், அதில் நான் மட்டும்தான் இருந்தேன், நான் கால் பேசுகிற மாதிரி ஒரு ஃபோட்டோ இருந்துச்சு, அதில் நான் மட்டும்தான் இருந்தேன், நீ என் கூட இல்லை, யாருமே இல்லை, சிங்கிளாக என்னோடய ஃபோட்டோ காணோம் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு போய் டேபிள் எல்லாம் போய் தேடி பார்த்துட்டு திரும்ப வர்றாரு. திரும்ப வரும்போது காவேரி வந்து அந்த ஃபோட்டோவை எதையோ மறைக்கிற மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. ஓடியாந்து விஜய், ஏ இப்போ என்ன நீ மறைச்ச அப்படின்னு கேட்கும்போது, இல்லையே நான் ஒன்றும் மறைக்கலையே, எங்கள் குடு ஃபஸ்ட்டு குடு ஃபஸ்ட்டுன்னு கையை பிடிச்சி இது பண்ணுறாரு. இப்போ நீ இதுக்குள்ளே தான் வச்ச எனக்கு தெரியும், நீ காட்டு காட்டுன்னு சொல்லும்போது இவங்க காட்ட மாட்றாங்க. எங்கே அதை எங்கே எடுக்கிறீங்க, நான் அதுக்குள்ளே ஒன்றும் வைக்கலைங்க அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உன் கண்ணை பார்த்தாலே நீ பொய் சொல்கிறேன்னு தெரியுதுன்னு சொல்லிட்டு பேக்கை பிடுங்கி உள்ளக்க பார்க்கும்போது அதில் விஜயோட ஃபோட்டோ ஒன்று மட்டும் இருக்குது. ஆமாம் இதை மட்டும் எதுக்கு நீ எடுத்து ஒளிச்சு வைக்கிற, மற்ற ஃபோட்டோவெல்லாம் ஏன் எடுக்கலை, இதை மட்டும் எதுக்கு எடுத்த, என் ஃபோட்டோவை எதுக்கு எடுத்த, எதுவும் செய்வன எதுவும் பண்ண போறியா, சூனியம் எதுவும் வைக்க போறியா அப்படின்னு கேட்கும்போது ஆமாம் ஆமாம் இவரை சூனியம் வச்சுட்டாலும் ஏற்கனவே உங்கள் மூஞ்சி சூனியம் வச்ச மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. ஆ இருக்கும் இருக்கும், குடு ஃபஸ்ட்டு என் ஃபோட்டோவை குடு குடுன்னு நான் போகும்போது இவங்க சொல்கிறாங்க காவேரி, ஏங்க அந்த ஃபோட்டோ என்கிட்ட தான் இருக்கட்டுமே, இருந்தால் உங்களுக்கு என்ன, ஆமாம் என் ஃபோட்டோ எதுக்கு நீ எடுக்கிறேன்னு கேட்கும்போது இல்லை சும்மா தான் நல்லா இருந்துச்சு அதனால எடுத்தேன், இத்தனை பேர் இருக்கிற ஃபோட்டோவை நீ எடுக்கலை, எதுக்கு நான் இருக்கிற தனியாக அதுவும் நான் இருக்கிற ஃபோட்டோ அதை மட்டும் எடுக்கிற அப்படின்னு கேட்கும்போது இல்லை இல்லை எனக்கு வச்சுக்கிறணுன்னு தோணுச்சு அதான் அப்படின்னு. நான் எட்டு மாதத்துக்கு அப்புறம் போயிட்டா எப்பயாவது உங்கள் ஞாபகம் வந்தால் அதை எடுத்து பார்த்துக்கலாம்ல அப்படின்னு சொல்லும்போது இவர் அப்படியே காவேரியவே இப்படியே பார்க்குறாரு. என்ன காவேரி இப்படிலாம் பேசுகிற, ஏன் எட்டு மாதத்துக்கு அப்புறம் நீ எனக்கு பார்க்கணுன்னு உனக்கு தோணுச்சுன்னா நீ நேர்லேயே வந்து என்னை பார்க்கலான்னு சொல்லும்போது அப்போ தான் நம்மள நம்ம ரெண்டு பேருக்குள்ளேயும் எந்த உறவுமே இருக்காது, நான் எப்படி உங்களை பார்க்க முடியும், அதனால தான் நான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. விஜய் கேட்குறாரு, காவேரி நீ ஓகே தானே, எதுவும் நீ நினைக்கலைல அப்படின்னு கேட்கும்போது அப்படின்னா ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது இல்லை நீ எதுவும் மனசுக்குள்ளே எதுவும் ஆசை எதுவும் வளர்த்துறாத, நம்மளுக்கு இன்னும் எட்டு மாதம் தான் இருக்குது, நீ அதுக்கெலாம் எதுவும் நினைக்காத, என் ஃபோட்டோவை மட்டும் எதுக்கு நீ தனியாக எடுத்து வச்சுக்கிற, அதை பார்த்துக்கிட்டு வேற இருக்க போகிறேன்னு சொல்கிற, ஏன் காவேரி இப்படிலாம் பண்ணுறேன்னு கேட்கும்போது ஏங்க ஒரு ஃப்ரெண்ட்லியாக கூட உங்கள் ஃபோட்டோவை நான் எடுத்து வச்சுக்க கூடாதா, என்ன தொந்தரவா, நான் ஒரு ஜஸ்ட் ஒரு ஃப்ரெண்டாக தாங்க நினச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன், ஏதாவது தப்பு இருந்தால் இந்தாங்க அந்த ஃபோட்டோவை நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்லும்போது இல்லை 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 நீ இதை நீயே வச்சுக்க, நான் கேட்கல, அதே மாதிரி நானும் இந்த ஃபோட்டோவை எடுத்துக்கிறேன் சரியா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ இதை நானே வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது இதை மட்டும் நீங்கள் ஏன் எடுத்துக்கிறீங்க, அதுக்கப்புறம் தான் நம்ம ரெண்டு பேருக்குள்ள ஒன்றுமே இல்லைன்னு சொல்கிறீங்களே, மறுபடியும் எதுக்கு நீங்கள் எடுத்துக்கிறீங்க, அப்போ நீ மட்டும் என் ஃபோட்டோவை எடுத்துக்கிட்டேல அதான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னமோ பண்ணுங்க போங்க அப்படின்னு சொல்லவும் விஜய் வந்து காவேரியவே பார்க்குறாரு, காவேரி வந்து விஜயே பார்க்குறாங்க. ரெண்டு பேரும் மனசுக்குள்ளுமே லவ் இருக்குது. ஆனால் அந்த ஈகோ அப்படிங்கிற ஒன்று அவங்க ரெண்டு பேரும் தூக்கி எறிஞ்சிட்டா எல்லாமே சரியாக போயிடும். எதுக்கு தான் இப்போ எட்டு மாதம் எட்டு மாதம்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்கன்னே தெரியலை. யாருக்கெல்லாம் அப்படி பேசுகிறது பிடிக்கவே இல்லையோ அவங்க அவங்கெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வா.